உன் விதியை மாற்றியமைத்து உன் தலையெழுத்தை மாறும் நேரத்தை நான் வகுத்து விட்டேன். என் பிள்ளையே, எதை நினைத்து நீ அழுது புலம்பி தவித்தாயோ அந்த புலம்பல்கள் எல்லாம் இப்பொழுது மாறும் தருணம் வந்து விட்டது. உனக்கு வெற்றியை தருவதற்கு உனக்கான ஒரு விஷயத்தை நான் கையில் கொண்டு வந்து இருக்கின்றேன். இந்த பெயர் கொண்ட ஒருவரை மட்டும் நீ எக்காரணம் கொண்டும் தள்ளி விடாதே. இந்த கருப்பன் உனக்காகவே கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை மாற்றும் நிலைக்காக இங்கு கொண்டு வந்திருக்கின்றேன். நல்லதொரு பயணத்தை இனிதே துவங்குவதற்கு நீ மாற்றும் நேரத்தை கொண்டு வந்து இருக்கின்றேன். நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு அதிசயத்தை நீ தருவதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் நினைத்து நீ எந்த குழப்பத்தில் இருந்து கொண்டு இருந்தாயோ அந்த குழப்பத்தை தெளிவடைய செய்வதற்காக வந்திருக்கின்றேன். இதோ உன் வாழ்க்கையை மாற்றும் நேரத்தை நான் வந்து இருக்கும்போது இந்த கருப்பன் அனுப்பியவன் சர்வ சாதாரணமானவனோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த கருப்பனின் பெயர் கொண்டவன், இந்த கருப்பனின் குணம் கொண்டவன், நேர்மைக்கும் துணிவுக்கும் பெயர் கொண்டவன், நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் கொண்டவன், அச்சத்துக்கும் பயத்துக்கும் தூரே நிற்கின்றவன். அப்படிப்பட்டவன்தான் இப்பொழுது நான் உன்னருகில் நின்று கொண்டு உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துவதற்காக அவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவர் உனக்கு பிடித்தவராகவும் நீ நேசித்த அந்த நல் உள்ளமாகவும் தான் இருந்து கொண்டு இருக்க போகிறார். ஏன் தெரியுமா? நீயோ யார் யாருக்காகவோ இங்கு அலைந்து திரிந்து கொண்டிருந்தாய். என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என்று யோசித்து யோசித்து சிந்தனை செய்து கொண்டிருந்தாய். அந்த சிந்தனையெல்லாம் இப்பொழுது ஒன்றர கலந்து உன் வாழ்க்கையை மாற்றும் தருணத்தை கொண்டு வருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே இங்கு சிந்திக்கவே வேண்டாம். கவலை நிறைந்த உன் உலகத்தில் இனி உன் வாழ்க்கையை மாற்றும் நேரத்தை இந்த கருப்பன் நான் கொண்டு வந்து இருக்கும்போது எது உனக்கானது என்று நினைத்தாயோ அதை உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் கண்கலங்கவும் வேண்டாம், எதை நினைத்தும் இங்கு கவலைப்படவும் வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலும் அடுத்தடுத்த படிகளில் ஏறுவதற்குள்ளதாக எனக்கு சூழ்ச்சிகளும் மாய வலைகளும் மட்டும்தான் என்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இதிலிருந்து நான் எப்படி வெளிவரப் போகிறேன், இதிலிருந்து எனக்கான மாற்றத்தை நான் எப்படி எடுக்கப் போகிறேன் என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருந்தாய். இதோ உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. எந்த ஒன்றிற்காக உனக்கானதை நீ பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒன்றை தருவதற்காக உன்னப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை இப்பொழுது வேண்டுமென்றால் உன் தூரத்தில் நின்று கொண்டு இருப்பது போல் இருந்து கொண்டு இருக்கலாம். அதற்கு சாத்தியமே இல்லையே. பல வழிகள் இருந்து கொண்டு நீ வழிகளில் எந்த வழியில் போவது என்று தெரியாமல் இங்கு தவித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த கருப்பனின் பெயர் கொண்ட ஒருவன் உனக்கு உறுதுணையாகவும் உனக்கு துணையாகவும் இருந்து உன் வாழ்க்கையை இங்கு வெற்றி பெறச் செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி உனதாகத்தான் இருக்கப் போகிறது. நல்லதை நினைத்து கொண்டே இரு. நம்பிக்கையான தருணத்திற்கு நான் வழிவகுத்து கொண்டு இருக்கும்போது என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நீ இங்கு எதிர்நோக்கி காத்திருக்காமல் எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் மகிழ்வான தருணத்திற்கு நீ இப்பொழுது அடியெடுத்து வைத்து விட்டாய். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உனக்கு சந்தோஷம் வேண்டும் என்று என்னிடம் மட்டுமே சொல்லிப்பார். இனி எல்லா நிலையிலும் உனக்காக உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையின் தருணத்தை மாற்றுவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருப்பதை நீ இங்கு கண்கூடத்தான் உணரப்போகிறாய். நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் குளறுபடிகளும் குழப்பங்களும் மட்டும்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். உன் அத்துணை நிலைகளிலும் உனக்கு உன் வாழ்க்கையின் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் நினைத்து நீ மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. வாழ்க்கையில் எவ்வளவோ பெரிய விஷயத்தை நீ கடந்து வந்து விட்டாய். இனி வாழ்க்கையின் வெற்றியின் தருணத்தை பெறுவதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த வெற்றியை எப்பொழுது நான் அனுபவிக்கப் போகிறேன்? வெற்றி என்னும் சொல்லை வெறும் சொல்லாகத்தானே கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். ஆனால் என் வாழ்க்கையில் ஒன்றுமே இங்கு நடந்த பாடில்லையே என்று யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை நீ கெடுத்து கொண்டு இருக்காதே. உன்னையே நீ வருத்தி கொண்டு இருக்காதே. உன் வருத்தத்திற்கு மருந்தாகத்தான், உன் வருத்தத்திற்கு தீர்வாகத்தான் இப்பொழுது இந்த கருப்பனின் பெயர் கொண்ட ஒருவரை நான் உனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன், தெரியாதா? என் பிள்ளையே, எந்த நிலையை அடைவதற்கு நீ இவ்வளவு பெரிய போராட்டத்தை இங்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாயோ அந்த நிலையை அடைவதற்கான எல்லா சாத்திய கூறுகளும் இப்பொழுது உனக்கான விஷயத்தை செயல்படுத்துவதற்காக வந்திருக்கின்றேன். இந்த கருப்பன் இருக்கும்போது உனக்கு கலக்கம் எதற்கு என் பிள்ளையே? உன் மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றாய், உனக்கான விஷயத்தில் தேடிக்கொண்டு இருக்கின்றாய். நல்லது நடக்கும் என்பதில் தெளிவாகவே இரு. இந்த நிலையையும் சந்தோஷமாக மாற்றுவதற்காக உனக்காக உன்னப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ இப்பொழுது படிநிலையெல்லாம் தாண்டி உன் போராட்டத்திற்கு விடை கொடுத்து உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன்.
எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ எவ்வளவு எளிதாக பெறப்போகிறாய் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கும் என் பிள்ளையை உன் வாழ்க்கையை மிக பெரும் ஏற்றத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக இந்த கருப்பனை வந்து கொண்டு இருக்கும் போது இனி உன் வாழ்க்கையிலும் கலக்கம் வேண்டாம். எவ்வளவு நிலை வந்தாலும் என் நிலை மாறாத என் பிள்ளையை கைவிடும் எண்ணம் எனக்கு துளியளவு கூட கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உதவி என்று சொன்ன உடனே எந்த ரூபத்திலாவது யார் மூலமாவது உனக்கான உதவியை உனக்கு செய்தே ஆக வேண்டும் என்ற தன்மையோடு வந்திருக்கின்றேன். இனி சற்றும் நான் கால தாமதமாக போவதே இல்லை. யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கை இழந்துவிட்டேன் இழந்துவிட்டேன் என்று சொல்லி கொண்டிருந்தாயோ அந்த இழந்ததையெல்லாம் தாண்டி இனி நீ உன் வாழ்க்கையின் மாற்றத்தை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு நல்லாதாகவும் நல்வினையாகவும் தான் வந்து சேரப்போகிறது. விதியை மாற்றும் நேரம் எப்பொழுது வந்து சேரப்போகிறது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருந்தாய். அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் நேரத்தின் காலத்தை நான் உனக்கு கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். சற்றே உன் மனதை குமுறிக்கொண்டு இருக்காது. சற்றே உன் நிலையை நீ மாற்றிக்கொண்டு இருக்காதே. என் தங்க பிள்ளையே, உனக்கான மாற்றத்தை நோக்கி நீ அடியெடுத்து வைக்கும் போது போகின்ற இடங்கள் எல்லாம் தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றது. இதை எப்படி நான் தாண்டி செல்ல போகிறேன்? இதை எப்படி நான் கடந்து செல்ல போகிறேன்? ஒரு அடி எடுத்து வைப்பதற்கு உள்ளதாகவே நான் 4 அடி பின்னாடி வந்தால் எப்படித்தான் என் நிலை மாறுமோ என்று நீ யோசித்து கொண்டிருக்காதே. உன்னிலை மாற்றுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் தான் நான் உனக்காக கொடுத்திருக்கின்றேன். இனி எதற்கும் நீ மனதில் வருத்தம் கொள்ளவே வேண்டாம். என் தங்கமே, உனக்காக யார் இருக்கிறார் இல்லை என்பதை தாண்டி இந்த கருப்பன் உன் கையை பிடித்திருக்கின்றேன், உன் கரத்தை பிடித்திருக்கின்றேன். உனக்கு தேவையானதை தரத்தான் போகிறேன் என்பதில் மட்டும் நீ தெளிவாகவே இரு. சற்றும் யோசிக்காதே. உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடி வரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு, நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.